அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹாரூன் ரஷீது பாதுஷாவுடைய காலத்தில் நான்கு வைத்தியரை கூப்பிட்டார். நான்கு வைத்தியரை கூப்பிட்டு கேட்டார், நீங்கள் நோய் வராமல் இருக்கிறதுக்கு, நோய் வராந்தால் தடுப்பதற்கான இதான் மருந்து ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கும்போது ஒரு வைத்தியர் சொன்னார், கடுக்கா எந்த தீங்கும் கிடையாது, எல்லா நோயும் குணப்படுத்தும் அவர் சொன்னார். இன்னொருத்தர் சொன்னார், சுடுதண்ணீர் அது மனிதனுக்கு எந்த தீங்கும் கிடையாது, எல்லா வியாதியை விட்டும் அது பாதுகாக்கும் தடுக்கும் அவர் சொன்னார். இன்னொரு வைத்தியர் சொன்னார், ஹாலூன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான ஒரு வைத்திய முறையை சார்ந்த ஒரு பொருள், அதை சாப்பிட்டா எந்த தீங்கும் கிடையாது அப்படின்னு. அப்போ நாலாவது வைத்தியர் சொன்னார், இந்த மூணுமே தப்பு, மூணுமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. நான் சொல்கிறது பசி வந்த பின்னாடி சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு இருக்கும்போது போதும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உணவை முடிச்சுக்கிறணும், இதுதான் நல்ல வைத்தியம் என்பதாக அவர் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தியை சொல்லி காண்பித்ததை.